கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் கடந்த வாரம் இசைஞானி இளையராஜா இசை நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் மௌனராகம் முரளி மற்றும் இசைஞானி இளையராஜாவின் இசைக்குழுவினருக்கும் கோஸ்வான் வெள்ளி நகை மாளிகை குழுவினர் மற்றும் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர் சங்கம் தலைவர் முத்து வெங்கட்ரமணன் மற்றும் இயக்குனர் சாய் பாலாஜி இணைந்து கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் பாராட்டு தெரிவித்து இசைக்குழுவினரை கௌரவித்தனர். மௌனராகம் ஒருங்கிணைப்பாளர் முரளிக்கு காமதேனும் வெள்ளி சிலையும் மற்றும் சக இசைக்குழுவினருக்கு வெள்ளி விளக்கு பரிசாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி அனைவருக்கும் பகிர்ந்து இசைஞானி இளையராஜாவின் அனுபவங்கள் மற்றும் நடந்து முடிந்த இசை நிகழ்ச்சி அனுபவம் குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ச்சியாக இசைஞானி இளையராஜா குழுவில் இருக்கும் ரம்யா, பாலா, அருண், விக்னேஷ் உள்ளிட்ட பாடகர்கள் பாடல்கள் பாடி காண்போரை கவரச் செய்தனர்.
ஆடையிலே தேவி வெட்கம் துக்கம் தேவையில்லை. தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டு காவட்டும் தாடி காவட்டும் மாறட்டும் கால்கள் ரெண்டு ஜாய்ந்து காவட்டும் மாறட்டும் கால்கள் ரெண்டு. கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை மறப்பதில்லை.
இந்த மிகப்பெரிய ஒரு விழா கோவையிலே நடைபெற்று இன்று கோஸ்வான் வெள்ளி நகை மாளிகையின் குழுவினர்கள் இந்த பாராட்டு விழா எடுத்திருக்கின்றார்கள். யாருமே நினைத்து பார்க்கவில்லை. சென்றோம், ரசித்தோம், அனுபவித்தோம், சென்று விட்டோம் அவர்களுடைய இல்லத்திற்கு. ஆனால் அதிலே முன்னின்று பணியாற்றிய அந்த நிர்வாகத்தை நாம் பாராட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம். கோவை மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம், அனைவருமே வந்திருந்தோம். அவர் சொன்ன மாதிரி 35,000 40,000 பேர் அங்கே இருந்தாங்க அப்படின்னா அனைத்து துறை சார்ந்த இல்லத்தரசிகளும் அந்த மக்களும் எல்லாருமே வந்திருந்தாங்க. யாருக்கும் அது அந்த பாராட்டு விழா செய்யணும்னு தோணலை. முதல்ல இந்த கோஸ்வான் வெள்ளி நகை மாளிகையின் குழுவினர்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா ரசிச்சிருவோம், போயிடுவோம், மறந்துடுவோம், திருப்பி நம்ம நினச்சி பார்க்க மாட்டோம். நீங்கள் எல்லாரும் நினச்சி பார்த்தீங்க, உங்களுக்கு அந்த பெருமை இருக்கு. ஏன்னா அதனுடைய கடினம், அதனுடைய நீண்ட நாள் அந்த பாதை எவ்வளவு கடினமா இருந்ததுன்னா நான் கூடயே இருந்தனால எனக்கு தெரியும். ஆனா ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட அவர் மனது விடலை. அந்த இடத்த போய் நாங்க பார்க்கும் பொழுது நான் சொன்னேன், சார் இத்தனை பேர் எப்படி நம்ம கொண்டு வந்து இங்க சேர்க்க முடியும்? It's very long runway, ரொம்ப தூரமா இருக்கே, நம்ம ஏதாவது வேன் வைக்கணுமா, இல்லை உக்கடத்துல அங்கேயும் இங்கேயும் பஸ் ஸ்டாண்ட்ல வேன் எல்லாம் வைக்கணுமான்னு சும்மா ஒரு பல்சு தான் நான் பார்த்தேன். இல்லை சார், பெரியவா இருக்கா, கண்டிப்பா அத்தனை பேர் வருவாங்கன்னு அவருடைய மன உறுதி தான் இதோட வெற்றியுடைய ஒரு பகுதி. பல பேர் இதில் இருக்கிறீங்க, ஆனா அந்த மன உறுதி இருந்தனால தான் பின்னால இவ்வளவு படைகள் வந்து தைரியமா இதை முன்னெடுத்து போனாங்க. 3 தடவை நமக்கு வந்து
டிப்ரெஸ்டாக இருக்கிற எங்கள் ஸ்டாஃப்க்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மகா பெரியாரோட ஆசீர்வாதத்தோட இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள், வளர்ச்சிகள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணுங்கிறது நீங்கள் ப்ளஸ் பண்ணி விஷ் பண்ணணுங்கிறத இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரி. நம்ம ஒரு thanks giving அப்படின்னா ஆக்சுவலி வந்து அவர் நமக்கு தரதோ நம்ம அவருக்கு தரதோங்கிறத விட இது வந்து ஒரு மனசு ரீதியான ஒரு உரையாடல், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஹார்ட். ஸோ இது வந்து ஒரு ப்ரொடியூசராகவோ இல்லை நம்ம ஸ்பான்சராகவோ கிடையாது, இது அதுக்கு மேலே பந்தம். ஸோ நம்ம எதுக்கு இந்த இதுனா நம்ம லைஃப் வந்து இப்படியே இருக்கணும். நான் சொல்லுவேன், நான் எதுவுமே வந்து ஒரு ப்ராசஸாக இருக்கணும். அதான் இந்த விட்னஸ். நம்ம வந்து அவங்களோட பார்த்தோம், பழகணும். ஒரு 2 வருஷத்தில், சாரி 2 மாதத்துல வந்து அந்த ஈவெண்ட் முடியக்கூடாது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். இப்போ நம்ம வந்து ஆண்டவன் வந்து யாராச்சும் நம்ம கண்ணில் காட்டுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ப்ராசஸ் தான் இருக்கும். எதுவுமே வந்து தற்செயலாக எதுவுமே காட்ட மாட்டாங்க. அதுக்கு இந்த நிகழ்ச்சி தான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இங்கே வந்திருக்கும் அனைத்து கலைஞர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு அண்ணனுக்கு ஒரு மரியாதை தெரிவிக்கணும்னு நினச்சேன் நான். பட் அண்ணன் வந்து அவங்க டீமுக்கே அது செலிப்ரேஷனாக பண்ணணுங்கிற ஆசைப்பட்டு இது இவ்வளோ பெரிய கன்வர்ஷன் ஆனது வந்து நிஜமாவே அந்த மகா பெரியாரோட ஆற்றல் தான். ஏன்னா முரளினா வந்து எவ்ரிடே எல்லா சைடுமே வந்து மகா பெரியார் மகா பெரியார் சொல்லிட்டே இருப்பாரு. இதுவும் மகா பெரியாரோட பிளெஸிங்ஸ் தான். Thank you.